ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருந்தேன். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் மரம் இருந்துச்சு. அதாவது நாவப்பழம் மரம். செம்ம சூப்பராக இருக்குது பழம் வந்து. நான் உங்களுக்கு அதை கிட்ட போயிட்டு பறித்து காட்டுறேன். சரி, உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான். நிறைய பேர் இந்த மரத்தை பார்த்துருப்பீங்க. நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ஸ்கூல் வாசலில் ஏதாவது ஒரு பாட்டி வந்து நாவப்பழம் வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. நான் நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது மரத்தில் எவ்வளோ காய் இருக்குன்னு காட்டுறேன்.
செம்ம காய் இங்கே பாருங்க, அப்படியே பர்பிள் கலரில். ஓ my God, சூப்பராக இருக்குது. உப்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையாக இருக்குது. மரம் ஃபுல்லாக காய் தான். இங்கே பாருங்க, கீழே நிறைய விழுந்து கிடக்கு.
செம்ம பழம் நிறைய விழுந்து கிடக்கு. உங்களுக்கு வந்து இந்த நாவப்பழம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆஃபர் போயிட்டு.